அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அரசு உயர்நிலைப்பள்ளி கொல்லாபுரம், பட்டதாரி ஆசிரியர் வ. காமாட்சி, KR/250108. என் பள்ளி மாணவர்கள் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் முதலாவதாக க.விலாசினி கூற ஆரம்பிக்கின்றார்.
வணக்கம். என் பெயர் க.விலாசினி, KR/250131. அரசு உயர்நிலைப்பள்ளி கொல்லாபுரம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், இயல்பது இகழ்ச்சி, ஐயமுற்று உழல், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்விதம் பேசேல், அக்கச் சுருங்கேல், கண்டு ஒன்று சொல்லேல், கற்போர் வளை, சனிநீராடேல், நிலம்பட உழல், நிலம்பட வீடு எழேல், இலங்கலம் அறிந்து விளம்பேல், தந்தை தாய் சொல் நன்றி மறவேல், வருத்தப் பெறேல், மனவருத்த உண்பேல், இயல்படாதன செய்தல் அரவம் அடேல், இலவம் பஞ்சு துயில் வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயலேல், இளமையில் தன் அரணை மறவேல், அறந்தல் அடேல், மடிவது மறல், காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கெடுப்பது ஒழி, கேள்வி நிகழ், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கரம் விரும்பேல், சான்றோர் இடம் செல், சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளுக்கச் சோம்பேல், சூது விரும்பேல், செய்வன திரும்பச் செல், சேரிடம் அழைத்துச் செல், சையெனத் திரியேல், சொல் சோர்வடேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பேல், திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்து வாழ், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் புரியேல், நீரில் விளையாடேல், உண்மை நுகரேல், நூல் பல கற், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, கைவினை நல்கேல். நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், வலுப்பன தகரேல், பாம்போடு பழகேல், வைகறை துயில். வைகறை வீடு பெற நில். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திரும்பி உண். பெரியாரைத் துணைகொள். பேதைமை அகற்று. வையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றி வாழ். போர்த்தொழில் புரியேல்.
மனம் தடுமாறேல் மாதவிக்கு இடம் கொடேல். மிகைபடச் சொல்லேல் மிகுகொள் விரும்பேல். மையலொடு இணைந்தேல் மைவிழியார் மனையகல். மொழிவது அறமொழி மோகத்தை மொழி.
போதும்.
வல்லமை பேசேல் வாது முக்கூறேல். வித்தை விரும்பு வீடு பெற நில். உத்தமனாய் இரு ஊருடன் கூடி வாழ். வெட்டெனப் பேசேல் வேண்டுவினை செய். வைகறைத் துயில் எழேல் ஒன்னாரைத் தேறேல் ஓரம் சொல்லேல். நன்றி.